இஞ்சி தொக்கு. இஞ்சியை நல்லா வதக்கிட்டு நைஸாக அரைச்சிட்டு புளியை கெட்டியாக கரைச்சி விடலாம், இல்லாட்டி அதோடையே சேர்த்து அரைச்சி விட்டு எண்ணெய் நிறைய விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கணும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, அரிசி உப்புமா இதுக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷன். இதுக்கு காம்பினேஷனாக நான் இன்றைக்கி மோர் குழம்பு பண்ணியிருக்கேன். இதை ஒரு நாளைக்கு எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இஞ்சி தொக்கு மோர் குழம்பு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணுங்க, ஈஸியாக இருக்கும். ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது, பித்தத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த தொக்கு எல்லாத்துக்கும் காம்பினேஷன் ஆகும். அடை, சப்பாத்தி, அரிசி உப்புமா எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஓகே, எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.